அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி. விளைவை சுவைக்கச் செய்தான். பசி, அச்சம் எனும் துன்பங்கள் அவர்களை சூழ்ந்து கொள்ளும். என்ன வருமா? பசி, அச்சம், இது இரண்டு துன்பங்கள். இவைகள் என்ன பண்ணுமா உங்களுக்கு? சூழ்ந்து கொள்ளும். இன்னைக்கு உங்களுடைய நாட்டுடைய நடப்பு என்ன? இன்னைக்கு நாட்டுடைய நடப்பு என்ன? ஈரானை பிடிச்சிட்டான். பேப்பர், நியூஸ் பேப்பர்லலாம் என்ன வருது? சவுதி சேனல், எல்லா சேனல் என்ன வருது? இன்னைக்கு வந்து அபாயகரமான நாளாயிருச்சு, அமெரிக்காவுடைய படைகள் வந்து இறங்கிருச்சு, தாக்குதலுக்கு நிற்கிறாங்க, ஈரானை சுட போகிறாங்க, சுட போயிடுச்சுன்னா அவ்வளோதான், உலகம் சமைச்சு போயிடும், சந்தை மார்க்கெட்டு நிலவுக்கு கீழே இறங்கிரும். நீங்களாம் வந்துச்சுன்னா என்ன ஆகும் தெரியுமா? முதல்ல பெட்ரோல் நின்றும். பெட்ரோல் முதல்ல நிற்கிறதுனா படிப்படியாக அப்படியே ஒரே ஒரே நாளில் உங்களுக்கு பெட்ரோலாக நிற்காது. பெட்ரோலுடைய வீக்கம் ஏற்பட்டுரும். பெட்ரோல் என்ன ஆயிரும் அப்படின்னா தங்க ரேட்டுக்கு நிற்கும். 1000 ரூபாய் ஒரு லிட்ரு. ஃபஸ்ட்டு எடுத்தோடனே ஸ்டெப்பு, முதல் ஸ்டெப்பு 1000 ரூபாய் ஆகும், ரெண்டாவது ஸ்டெப்பு 2000 ரூபாய் ஆகும், மூணாவது ஸ்டெப்பு 4000 ரூபாய் ஆகும். உங்களால் எதை கொண்டு நீங்கள் எதை வச்சு வாங்குவீங்க? உங்களுடைய இன்கம், மந்த்லி இன்கமே உங்களுக்கு இப்போ 15,000 30,000 இருந்துச்சு அப்படின்னா, நீங்கள் ஒரு வாடகை வீட்டில் இருக்கிறீங்களோ இல்லை சொந்த வீட்லேயோ இருக்கிறீங்க அப்படின்னா, இது எல்லாம் நீங்கள் கணக்கு போட்டு பார்த்தீங்களா? ஒரு நாளில் இது நடக்காது. ஒரே நாளில் அப்படி போர் போட்டு டமால் பாம்பு போடுவான், ஒரே நாளில் கரண்ட் இருக்காது, ஒரே நாளில் பெட்ரோல் இருக்காது, இருக்காது. 5 நிமிஷத்தில் கதை காட்ட முடியாது. படத்தில் வேணா என்ன பண்ணலாம், ஷார்ட்ஸ் அண்ட் ஸ்பீடாக கட் பண்ணி கட் பண்ணி காட்டுவான், டப்பு டப்பு டப்புன்னு ஷார்ட்டு. ஏன்னா அவன் லென்த்து சீனு காட்ட முடியாது. ஆனால் நிகழ்வுகள் அப்படி இருக்குமா? உலக வாழ்க்கை அப்படி இருக்குமா? அப்படி இருக்காது. படிப்படியாக உங்களுக்கு காட்டுவான் அல்லாஹ். எப்படி? படிப்படியாக காட்டுவான். முதல்ல என்ன பண்ணுவான்? என்ன பண்ணுவான்? பெட்ரோல் விலை அதை குறைப்பான், அதை ஏற்றுவான். ஏற்றும் போது நம்மளால என்ன பண்ண முடியாது? அரிசி, பருப்பு, கேஸு, உங்கள் அண்டை, அதாவது உங்களுக்கு தேவையான எல்லா பொருட்கள் எதெல்லாம் நீங்கள் மலிவாக மலிவு விலைவாக நீங்கள் வாங்கிட்டு இருக்கீங்களோ எல்லாமே படிப்படியாக ஏறும். எல்லாமே படிப்படியாக ஏறும். படிப்படியாக ஏற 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 ஒரு கட்டத்தில் எப்படி உங்களால் கொடுக்க முடியும்? எப்படி உங்களால் வாங்க முடியும்? இப்படி இனி நிலைமை அப்படி தான் இருக்கு ஈரானில். ஈரானில் இன்றைக்கி எவ்வளோ ரேட்டு? தங்கத்தோட ரேட்டு
14 லட்சம்.
தங்கத்தோட ரேட்டு 14 லட்சம் ஒரு டாலர் ஈரானில் இன்னைக்கு ஏறிடுச்சு.
ஒரு டாலர்.
என் கூரை எரியல, என்னாச்சுல? என் வீடு எரியல, அவன் வீடு எரிஞ்சிருச்சு. அவன்கிட்ட திட்டம் இல்லை, பிளான். என்கிட்ட என்ன இருக்கு? ஒரு பக்கெட் தண்ணி. இந்த தண்ணி காப்பாற்றுமா அந்த நேரத்தில்? இது அது எப்படிப்பட்ட தீ? அது எப்படிப்பட்ட தீ? அது ஒன்றுமே பண்ண முடியாது. பஞ்ச காலம், பசி, ஒருத்தன் ஒருத்தன் மிருக. ஆல்ரெடி மனிதன் வந்து அல்லாவுக்கு பயப்படாமல், ரசூலுக்கு பயப்படாமல், மார்க்கத்திற்கு கட்டுப்படாமல் வாழ்ந்ததுனால ஒவ்வொருத்தரும் மிருகமாக இருக்கிறான். எப்போ சூறையாடலாம், எப்போ யாரை அபகரிக்கலாம், எப்போ யாரை திருடிட்டு போகலான்னு பைத்தியம் பிடிச்சி இருக்கான். இவர்களுக்கு மத்தியில் இப்படிப்பட்ட ஒரு பசி வந்துச்சுன்னா, இப்போ நீ நிம்மதியாக தூங்குறீங்கல்ல, இந்த நிம்மதி போகும். நைட்டு தூங்கும்போது தூக்கம் வருதா? அன்றைக்கி தூக்கம் வராது. எவன் கழுத்தா இருப்பான், எவன் என் குழந்தை தூக்கிட்டு போவான், எந்த வீட்டில் எந்த ஃப்ரிட்ஜு காண போவோம், எதை பறிச்சுட்டு போவான்னு தெரியாது. தூங்குவீங்களா நீங்கள்? எப்படி தெரியுமா ஷிஃப்ட் போட்டு தூங்குவீங்க. நான் 2 மணி நேரம் தூங்குறேன், நீ உட்காந்துரு, நான் தூங்குனதுக்கப்புறம் நீ என்ன பண்ணு, நீ தூங்குனதுக்கப்புறம் நான் முழிச்சுக்கிறேன். ஷிஃப்ட் போட்டு தூங்குவோம். வீட்டு வாசல் பூட்டிக்கிட்டு எதுக்குமே இருக்காது, எல்லாத்தையும் தேடிட்டு இருப்பாங்க. 10 பேர் வந்தாங்கன்னா என்ன பண்ணுவீங்க?
1000 பேர் வந்தால் என்ன பண்ணுவீங்க? எதை காப்பாற்றுவீங்க? நிம்மதி யார் கொடுத்தா நிம்மதி? அல்லாஹ் கொடுத்துருந்தான். அந்த நிம்மதியை அல்லாஹ் கிட்ட நீங்கள் அடிபணிஞ்சு சரணடைஞ்சு, அல்லாஹ் நீ கொடுத்த நியமத்து, நீ கொடுத்த வாழ்வாதாரம், நீ கொடுத்த பொருளாதாரம், உனக்கே எல்லாம் சமர்ப்பணம், உங்களுக்கே உனக்கே கட்டுப்படுறோன்னு மக்கள் அனைவரும் சொல்லணும். இது சொல்ல மாட்டேன்றோம். எப்படி வந்து யூதனுக்கு ஒரு பிடிவாதம் இருக்கும், நான் வந்து என்ன பண்ண மாட்டேன், என்ன பண்ண மாட்டேன், அந்த இன்னொரு தாயுடைய குழந்தைகளுடைய சமுதாயத்தில் இருக்கக்கூடிய வேதங்களையும் அதையும் நான் பின்பற்ற மாட்டேன். அது அந்த தாய் அது வந்து என்னது அவனை பொறுத்த வரைக்கும் கீப்ன்ற மாதிரி அவன் போயிட்டான். அவனுக்கு எப்படி ஒரு பிடிவாதம் இருக்கோ, அவன் வரமாட்டேன்றானோ, அந்த மாதிரி ஒவ்வொரு சமுதாயத்துக்கு ஒரு பிடிவாதம் இருக்கு. யூத சமுதாயம் இந்த பிடிவாதத்துக்கு பின்னாடி போயிருச்சு. கிறிஸ்துவ சமுதாயம் என்ன பண்ணிருச்சு? எங்க ஆத்மா தூய்மையானது, அந்த ஆத்மாவை தான் நாங்கள் ஏற்றுப்போம், அதுக்கு பின்னாடி வந்த கருவில் வர்றதுல எங்களுக்கு தேவையில்லைங்க, எங்களது டைரக்டாக போகிறது அதுதான் எங்களுக்கு, அதுதான் பெஸ்ட்டு, அதுதான் இதுன்னு சொல்லிட்டு அந்த பிடிவாதத்துக்கு பின்னாடி அவன் நிற்கிறான். இவன் என்ன பண்ணிக்கிட்டு இருக்கான்? நீங்கள் ரெண்டு பேருமே வேசுறா, நாங்கள் தான் நல்லா ஏற்றுக்கிட்டோம், மறுமையில ஏற்றுக்கிட்டோம், நாங்கள் எல்லாரும் குரானை படிக்கிறோம், அப்படி பண்ணுறோம், என்ன சிக்கர் பண்ணுறோம், என்னம்மா குரானை ஓதுறோம், என்னம்மா கிராத் ஓதுறோம், எங்களுக்கு குரானில் நீ ஒரு தப்பு பிள்ளையை காமிச்சிட முடியுமான்னு சொல்லிட்டு இவன் இப்படி இருக்கான். ரெண்டு பேரையும் என்ன பண்ணுறது? அது எப்படி அலட்சியமாக ஒரு இதாக பார்ப்போம்ல, ஒரு கேவலமாக பார்ப்போம்ல, அந்த மாதிரி நமக்கு ஒரு பார்வை. எதை செய்யாமல் எந்த சமுதாயம் எந்த பணியை செய்யணுமோ அந்த பணியை அந்த சமுதாயம் செய்யலை. எது? யூத சமுதாயம் செய்யலை. என்னது? நீயும் அல்லாஹ் சண்டை போடுங்க, நாங்கள் உட்காந்துக்கிறோம்னு சொன்னது அந்த சமுதாயம். ரெண்டாவது சமுதாயம் என்ன பண்ணிச்சு? கிறிஸ்தவ சமுதாயம் அந்த எந்த நபி வந்தாரோ அந்த நபியை கொல்ல போச்சு. அந்த நபியை கொல்ல போயிட்டு அந்த நபி இப்போ போனதுக்கு பிறகு என்ன பண்ணுச்சு? அந்த நபி தான் பெரிய நபின்னு சொல்லிட்டு ஏமாத்து வேலை பண்ணிக்கிட்டு பின்னாடி அரசியல் பண்ணிக்கிட்டு இருக்கு அரசாங்கம். இது என்ன பண்ணிட்டு இருக்கு? இன்னொரு சமுதாயம், லாஸ்ட் வந்து பெஸ்ட் சமுதாயம்னு அல்லாஹ் கிட்ட பேர் வாங்குற இந்த சமுதாயம் ஓபி அடிக்குது. என்னது? நீங்கள் ரெண்டு பேரும் வேஸ்ட்டு, நாங்கள் தான் பெஸ்ட்டு, நாங்கள் தான் குரானை வச்சிருக்கிறோம், நாங்கள் தான் குரானை பின்பற்ற போகிறோம், குரானை ஃபாலோ பண்ண போகிறோம்னு சொல்லிட்டு குரான் வாழ்க்கையில் இல்லை, குரான் நடைமுறையில் இல்லை, குரான் குடுக்கல் வாங்கல்ல இல்லை, குரான் அரசியலில் இல்லை, குரான் ஆன்மீகத்தில் இல்லை, குரான் பார்வைகளில் இல்லை, குரான் திட்டங்களில் இல்லை, குரான் ஹலாலில் இல்லை, குரான் ஹராமில் இல்லை, எதுலேயுமே குரான் இல்லை. ஆனால் சொல்கிற பேச்சு என்னது? அல்லாவையும் ரசூலையும் கட்டுப்படுறோம், குரானை ஏற்றுக்கிட்டோம்னு சொல்கிறோம். ஒரு செயலும் இங்கே இல்லை. அப்போ அல்லாஹ் சொல்கிறான், மக்களே இன்னைக்கு நீங்கள் எல்லாருமே என்னது? காமன் மேன். நீங்கள் என்ன தான் தஹஜ்ஜத்தில் ஏறி நின்று அடியே 10 வேலைனால குளிச்சு கிழிச்சு வந்து நின்று தொழுக முன்னாடி சப்பில் வந்து நின்னாலும் சரி, சரியா, அப்படியே ஊருக்கே நீங்கள் குர்பானி குடுன்னு கொடுத்து நீங்கள் பேர் வாங்கியிருந்தாலும் சரி, இந்த செயல்கள் நான் தீமைக்கும் உங்களுக்கு அதுக்கும் சொல்லலை, மட்டம் படுறதுக்கு பேசலை. ஆனால் நம்மளுடைய திட்டங்கள் நமக்கு வந்து என்னது? நன்மை ஏவணும், தீமையை தடுக்கணும், தீமைக்கு எதிராக நிற்கணும், அறப்போர் செய்யணும், களப்பணி பண்ணணும், தீமையை தடுக்கணுன்ற ஒரு திட்டம் இல்லாமல் இதெல்லாம் நீங்கள் செய்யும் பொழுது அல்லாஹ்வுக்கு மத்தியில் நீங்கள் செய்கிறது எல்லாமே வேஸ்ட். தனிநபர் ஒழுக்கம் வேஸ்ட்டாக போகுது. புரியுதுங்களா? அப்போ அல்லாஹ் என்ன சொல்கிறான் அப்படின்னா, நான் தான் என்ன பண்ணுவேன், உங்களை பசியை கொண்டு வருவேன், அச்சத்தை கொண்டு வருவேன், என்ன பண்ணுவேன், துன்பங்கள் வரும். அவன் அந்த மாதிரி நின்றுட்டான் அப்படின்னா தண்ணி வந்து மெட்ரோ வாட்டர் வந்துக்கிட்டு இருக்காங்க ஊரில் வந்து நிற்கிதா? இன்னைக்கு கார் ஸ்விக் பண்ணால் ஒரு கார் வருதுல்ல, காரில் தண்ணி வருது, என்னன்னா வருது. இன்னைக்கு தண்ணி இல்லாமல் 2 நாள் தாக்கு பிடிப்பீங்கம்மா? என்ன பண்ணுவீங்க தெரியுமா? 5 நாள் தண்ணி கிடைக்கல, செப்டி டேங்க் உடைப்பீங்க. எந்த செப்டி டேங்க?
எந்த செப்டி டேங்கு? கக்கா போகிற செப்டி டேங்கை உடைச்சி அதை நான் பியூரிட்டி பண்ணுறேன்னு சொல்லிட்டு ஜல்லடை போட்டு ஜலிச்சு அந்த தண்ணியில் சோறாக்குவீங்க, அந்த தண்ணியில் தண்ணி குடிப்பீங்க. அதை குடிச்சிங்களா உங்களுக்கு என்ன வரும்?
நோய் வரும்.
ஆ? வியாதி வரும், ரத்தம் வந்து எடுப்பீங்க, இதான் துன்பம். ஸ்கின்னு போகும், ஸ்கின் அலர்ஜி வரும், தொற்று வியாதி வரும், கால் வீங்கி போகும், கண்ணு போயிடும், மலடியாவீங்க, முட்டாளாவீங்க, பைத்தியமாவீங்க. இது எல்லாமே நீங்கள் பார்க்க போறீங்க. யார் கட்டுப்படாதனால? அல்லாஹ்வை கட்டுப்படாதனால இது எல்லாத்தையுமே நம்ம பார்க்க இருக்கிறோம். சரிங்களா? அதுக்கப்புறம் அல்லாஹ் சொல்கிறான் 16ல் 113வது வசனத்தை அல்லாஹ் சொல்கிறான், அவர்களிடம் அவர்களுடைய சமுதாயத்திலிருந்து ஒரு தூதர் வந்தார். பேசுகிறான் பாருங்க, இவ்வளோ அழகாக பேசுகிறான். உங்களுக்கு நான் இப்படிலாம் கொடுத்துருக்கேன், இன்னும் நான் என்ன பண்ணியிருந்தேன், தூதரும் அனுப்பியிருந்தேன். அவரே அவர்கள் பொய் என்று கூறினார்கள். இன்னைக்கு ரசூல்லாவை நம்ம பகிரங்கமாக நம்ம என்ன பண்ணல, பொய்யர்னு சொல்லலை.
சொல்லலை, செயல்கள்
ஆனால் செயல்களால் பொய்யர்னு காட்டிக்கிட்டு இருக்கோம். நம்ம செயல்கள் என்ன பண்ணிக்கிட்டு இருக்கு?
அதெல்லாம் உண்மை இல்லை.
பொய், ரசூல்லா அதுக்கு வரல, இதுக்கு வரல, அப்படி இல்லை இப்படி இல்லைன்னு செயல்கள் காட்டிக்கிட்டு இருக்கு. வாயால சொல்லலை. என்ன பண்ணலை? ரசூல்லா பொய்யர், அவர் வரல, சரியாக சொல்லிக் கொடுக்கல அப்படி சொல்லலை. ஆனால் செயல்கள் மூலமா நம்ம என்ன பண்ணிட்டு இருக்கோம்? அந்த தூதரை பொய்யராக சொல்லி, எப்படி பொய்யராக சொல்றோம்? ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பற்றி ஆயிஷா ரலியல்லாஹு என்ன சொல்றாங்க? அவங்க எப்படி வாழ்ந்தாங்கன்னு கேட்டும்போது எப்படி சொல்றாங்க?
குர்ஆன்
குர்ஆன் அவங்க வாழ்க்கையா இருந்துச்சு, வாழ்க்கை குர்ஆனா இருந்துச்சுன்றாங்க. இன்னைக்கு நம்ம வாழ்க்கை எப்படி இருக்கு? குர்ஆன் படி இருக்கா? வாழ்க்கை குர்ஆன் படி இருக்கா?
ஷைத்தான்
இல்லை குர்ஆன் வாழ்க்கையா இருக்கா? எது நம்மள்ட்ட இருக்கு? ரெண்டுமே நம்மள்ட்ட இல்லை. அந்த தூதர் நம்மளை விட்டு போயிட்டார். அவரை நம்ம என்ன பண்ணிட்டோம்? பகிரங்கமா செயல் ரீதியாக பொய் என்று சொல்லிக்கிட்டு இருக்கோம். இறுதியில் அவர்கள் அக்கிரம் செய்பவர்களாய் ஆகிவிட்ட போது வேதனை அவர்களை பிடித்து கொண்டது. யார் அக்கிரம செயல் செய்ய யார் பண்றா?
யார் தனியாக தஹஜ்ஜுத் தொழு, தனியாக ஒரு
இந்த முஸ்லிம் சமுதாயம் என்ன பண்ணிக்கிட்டு இருக்கு? ஃபோக்கஸ் ஃபுல்லாக அமல்கள் மேலே செலுத்திருச்சு. அமல்கள் வேற, செயல்கள் வேற. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து அதிகமாக தொழுதார்களா இல்லை அதிகமாக செயல்களுக்கு பின்னாடி போனாங்களா? எது வந்து அவங்கள வந்து மக்கள் முஸ்லீம்கள் அதிக அதிகமாக வர வச்சது? ரசூல் ஸல்லல்லாஹு அதிகமாக தொழுதுனால மக்கள் வந்தாங்களா இஸ்லாத்துக்கு?
சமுதாய வேலையா
சமுதாய பணி பண்ணனால தான் இஸ்லாத்தில் என்ன பண்ணாங்க? கூட்டம் கூட்டமாக மக்கள் உள்ளே வந்தாங்க. கூட்டம் கூட்டமாக மக்கள் என்ன பண்ணாங்க? சீர்திருத்த பணித்துக்கு வந்தாங்க. ஆமாம், சாராயம் குடிக்க தப்பு தான், நான் குடிக்க மாட்டேன். ஆமாம், வட்டி வாங்குறது தப்பு தான், புரிஞ்சுக்கிட்டாங்க, செயல் அமல்படுத்திட்டு போனாங்க. புரியுதுங்களா? அப்போது இங்கே நம்மளுக்கு பின்னாடி என்ன சூசனமான ஒரு பேச்சு பேசப்படுதுன்னா, அமல்கள் செய்யுங்க, அல்லாஹ்வுக்கு என்ன பண்ணுங்க, அல்லாஹ்வுக்கு ஏதோ வந்து இந்த பரிகாரம் போட்டு அல்லாஹ் குஷியாயிருவான்னு நினச்சிக்கிட்டு இருக்காங்க. அல்லாஹ் தெளிவாக சொல்கிறான், உங்களுடைய என்னது மாமிசமோ உங்கள் குர்பானியோ நீங்கள் சதக்காவோ எதுவுமே எனக்கு வந்து சேர போகிறது கிடையாது ராசா. உங்கள் உள்ளத்தில் ஒழிக்கக்கூடிய அந்த ஜுவால், அந்த தீப்பொறி இருக்குல்ல, அதான் தக்குவா. அந்த தக்குவா தான் என்னை வந்து சேர்ந்தடையும். நான் படித்ததற்குண்டான நோக்கத்தை அப்போதான் நீங்கள் சரிவர செய்றீங்கன்னு அர்த்தம். அப்போ நம்ம என்ன பண்ணிட்டு இருக்கோம்? வேலை செய்யாமல் அமல்களை போட்டு அல்லாவை திருப்திப்படுத்தலாம்னு நினைக்கிறோம். அந்த அமல்கள் திருப்தி அடையாது. எப்போ நீ வந்து அறப்போர் களப்பணி நீ செய்யலையோ, அறப்போர்னா எடுத்து வாழை கொண்டு போய் அவட ரெண்டு பேர் தலை போட்டு இது இல்லை.
புரியுதுங்களா? அறப்போர்னா என்னது? தீமைக்கு எதிராக பேசணும், தீண்டாமைக்கு எதிராக பேசணும், அறியாமையை ஒழிக்கணும், அசுத்தங்களை அழிக்கணும், ஒருநிச்சயத்தையே ஒழிக்கணும். உங்ககிட்ட முன்னாடி என்னென்ன தீமைகள் இருக்கோ அந்த தீமைகளை கண்டறிஞ்சு மக்கள்கிட்ட அந்த அறிவுரைகளை காட்டணும். புரியுதுங்களா? யார் நின்றா கரெக்டு, யார் நின்றா கரெக்ட் இல்லைன்றதை கணிக்க தெரியணும், சொல்ல தெரியணும், பார்க்க தெரியணும். கண்மூடித்தனமாக எவன் நின்றாலும் நான் போடுவேன், எவன் வந்தாலும் நான் பண்ணுவேன், எனக்கு தேவை அதுதான், எனக்கு தேவை 1000 ரூபாய், எனக்கு தேவை 2000 ரூபாய், ஏன்னா நாடு எப்படி போனால் எனக்கு 2000 ரூபாய் கிடைச்சதா, அவன்கிட்டயே 1000 ரூபாய், இவன் உனக்கு ஒரு ஓட்டு, உனக்கு ஒரு ஓட்டு, இப்படி இல்லை. அப்போ அறப்போர் செய்கிறது மிகப்பெரிய ஒரு திட்டம். இன்னைக்கு முஸ்லீம் சமுதாயம் இந்த திட்டத்தின் பக்கம் வரவே மாட்டேங்குது, பார்க்கவே மாட்டேங்குது. அவங்க பேசுறது எல்லாம் என்ன அப்படின்னா, நீங்கள் என்ன பண்ணாதீங்க, பொறாமப்படாதீங்க, அந்த உறவினர் மத்தியில் பொறாமப்படாதீங்க, ஒருத்தனுக்கு செல்வாக்கு வந்துருச்சுன்னா பொறாமப்படாதீங்க, ஒருத்தவங்களுக்கு இது வந்துச்சுன்னா நீங்கள் என்ன பண்ணுங்க, தர்மம் அதிகமாக செய்யுங்க, இந்த கைக்கு தெரியாமல் அந்த கைக்கு செய்யுங்க, இதே மட்டுமே பேசுகிறாங்க. தீமையை ஒழிப்பது பற்றி எப்போ பேச போறீங்க? தீமை தீண்டாமையை பற்றி எப்போ ஒழிக்க போறீங்க? தீண்டாமை இன்னைக்கு நமக்கு இருக்கா இல்லையா?
ஏகப்பட்ட சமுதாயம்.
தீண்டாமை இருக்கா இல்லையா? முதல் தீண்டாமை என்ன அப்படின்னா, இந்த இந்தியாவை பொறுத்து நம்மளை பொறுத்த வரைக்கும் இந்த ஊரில் வாழ்கிற நம்மளுக்கு முஸ்லீம்கள் இருக்கக்கூடாது. முஸ்லீம்கள் நம்மளாம் என்னது தீண்டாமை.
இந்த
சரி, முஸ்லீம் போயிட்டான். ரெண்டாவது தீண்டாமை அவனுக்கு யார் கண்ணுக்கு தெரியுவா?
இந்து.
கிறிஸ்துவ சமுதாயம் தெரியும். சரி, கிறிஸ்துவும் போயிட்டான் அப்படின்னா மூணாவது தீண்டாமை யார் தெரியுவாங்க? இந்துல என்னது அந்த ஜாதி இந்த ஜாதின்னு இருக்காங்க, இவ எல்லாருமே அவனுக்கு தீண்டாமை தான். அப்போ யார் இங்கே மெஜாரிட்டி அப்படின்னா பாம்பர். யார் அது? ஐயர். ஐயர் தான் என்னது, அவன் பேர் பாம்பரா சொல்லுவாங்க, என்ன சொல்லுவாங்க?
பாப்பன்.
ஆ, பாப்பனர்.
பாப்பன்.
இவன் தான் என்ன பண்ணுது மெஜாரிட்டி, நான் தான் உந்தஸ்து அந்தஸ்து ஒரே ரத்தத்தில் வரக்கூடியவன் அப்படின்னு சொல்லக்கூடிய யூதன்.
யூதர்.
புரியுதுங்களா? இங்கே தீண்டாமையை ஒழிச்சு காட்டணும், மொழி வெறியை வெறுத்து காமிக்கணும், இங்கே என்னது இடத்துக்கு சண்டை போடக்கூடாது. இது எல்லாம் இவ்வளோ பிரச்சாரம் நம்ம பண்ண வேண்டியது இருக்கு. இன்னைக்கு ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு விதமான டூல் எடுத்துட்டு மக்களை வந்து மூளை செலவு பண்ணிக்கிட்டு இருக்கான். ஒருத்தன் மொழியை தூக்கி வச்சு பேசிக்கிட்டு இருக்கான், ஒருத்தன் மொழிக்கு பின்னாடி தான் மக்கள் இருக்கணும், மொழி தான் பெருசுன்னு நினைக்கிறான். இங்கே மொழியும் இல்லை, இடமும் இங்கே இல்லை.
அவங்க தான்
இங்கே என்ன நடந்துகிட்டு இருக்கு? பாகுபாடு பார்த்துக்கிட்டு இருக்கான். உங்களை நான் பிரிக்கிற ரத்தத்தால் உங்களை பிரிச்சுக்கிட்டு இருக்கான். அந்த அரசியலை பேசணும். இதெல்லாம் பெரிய ப்ராசஸ் இதெல்லாம். இப்போ இந்த மாதிரி பிரச்சாரம் மக்களை பேச மாட்டேன்றாங்க, இந்த மாதிரி பக்கம் மக்களை அழைக்க மாட்டேன்றாங்க. இப்படி பண்ணாதனால இன்னைக்கு அல்லாஹ் காமனாக மக்களை பார்த்து பேசுகிறா, யா யோன்னாஸ் மக்களே, நீங்கள் எல்லாருமே எனக்கு பயந்துக்கோங்க, இல்லைன்னா உங்களுக்கு மத்தியில் நான் என்ன பண்ண போகிறேன், மிக மகத்தான ஒரு மறுமை நாளை நான் கொண்டு வர போகிறேன் அப்படின்னு அல்லாஹ் சொல்கிறான். ஏன்னா உங்களுக்கு நான் இப்படிப்பட்ட ஊருக்கெல்லாம் தந்தேன், இப்படிப்பட்ட செழிப்பான வாழ்க்கையை கொடுத்துருந்தேன், இப்படிப்பட்ட இன்பங்களை நீங்கள் அடைஞ்சிக்கிட்டு இருந்தீங்க. ஆனால் எனக்கு நீங்கள் சுக்ரியா அதா பண்ணாமல் வாழ்ந்துக்கிட்டு இருக்கீங்க. இப்படி பண்ணுறதுனால உங்களுக்கு நான் என்ன பண்ண போகிறேன், பசி, அச்சம், துன்பம், இது எல்லாமே நான் உங்களுக்கு கொடுக்க போகிறேன். யாரை கொண்டு? அல்லாஹ்வா இருக்க போறானா? இதை உங்கள் கரங்களால் நீங்களே எடுப்பீங்க அந்த துன்பத்தை. செப்டிட்டாங்க அல்லாஹ் தோண்ட சொன்னானா? நீங்கள் தோண்டுவீங்க தண்ணிக்காக வேண்டி.
தண்ணிக்காக.
அந்த தண்ணியை குடிச்சிருவீங்க. முதல்ல எடுத்துட்டு செப்டி டேங்க்லாம் போக மாட்டீங்க, தான் மூத்திரத்தை எடுத்து குடிப்பீங்க. நான் விளையாட்டுக்கோ இதுக்குன்னு சொல்லலை. தண்ணி இல்லைன்னா என்ன பண்ணுவீங்க?
அதுதான் நல்லா.
என்ன பண்ணுவீங்க? சாப்பாடு இல்லைன்னா என்ன பண்ணுவீங்க? குழந்தை ஒரு 2-3 குழந்தை இருக்கு, ஒரு குழந்தைய அறுத்து சாப்பிட்டா என்னன்னு பொண்டாட்டியும் மனைவி கணவன்மார்களும் பேசக்கூடிய மஷூரா நடக்கும்.
நான் விளையாட்டுக்கு பேசலை, இதெல்லாம் அல்லாஹ் தரக்கூடிய அசாப்.
சாப்பாடு இல்லாமல்
இதெல்லாம் உங்கள் கரங்களா நீங்களே நாசமாக்குவீங்க. ஏன்? அல்லாஹ் கட்டுப்பட்டு இங்கே வாழ்றதுக்கு நமக்கு இங்கே நமக்கு என்ன இல்லை, ஐடியாலஜியே இல்லை, ஐடியாவே இல்லை. இந்த மாதிரிலாம் போகும். அல்லாஹ்வுடைய அசாபு மிக பயங்கரமானது. சரிங்களா? அப்போ அல்லாஹ் என்ன பண்ணுறான்? சூரா ஹஜ்ஜில் ரெண்டாவது வசனம். இப்போ ரெண்டாவது வசனம் பாருங்க. யோம தரோனா ததுஹலு குல்லு முரளியத்தின் அம்மா அர்லாத் ஒத்தலா குல்லு தாத்தின் ஹம்லின் ஹம்லஹா. அல்லாஹ் சொல்கிறான், அதனை நீங்கள் பார்க்கும் பொழுது, எதை? அந்த மறுமை நாளை நீங்கள் பார்க்கும் பொழுது நிலைமை எவ்வாறு இருக்கும் எனில், பாலூட்டும் ஒவ்வொரு தாயும் பால் அருந்தும் தன் குழந்தைகளை மறந்து விடுவார். குழந்தைய பறிக்க முடியுமா? அடிக்கிற ஒரு சப்தத்தில் குழந்தைய தூக்கி போட்டு ஓடுவாங்க.
தாய் அவங்க உயிர் காப்பாற்று.
இன்னைக்கு நம்ம சில ரீல்ஸ்லாம் பார்ப்போம். என்னது, கணவனுக்கு பின்னாடி கணவன் ஓட்டிகிட்டு இருப்பாப்புல, பொண்டாட்டி முன்னாடி உட்காந்துருக்கோம். டமால் ஒரு லாரி வந்து இடிச்சோன்னே ஆமாம் பின்னாடி இருக்க வைஃப் மட்டும் பின்னாடி எழுஞ்சி எழுஞ்சி ஒரு கணவனை தூக்கணும் பிடிக்கணும்லாம் நம்ம ஃபஸ்ட்டு அந்த மாதிரி ஓடுவாங்க. இது வந்து கணவனுக்கு மத்தியில் உள்ள ஒரு ஒற்றுமை. சரிங்களா? இந்த பாண்டிங்கை விட பெரிய பாண்டிங் என்னது?
குழந்தை அம்மா
ஈன்றெடுத்த குழந்தை. இந்த குழந்தைய தூக்கி போட்டு ஓடுறான்னா அந்த சப்தம் எப்படி இருக்கும், அந்த பயங்கரம் எப்படி இருக்கும், அந்த நாள் எப்படி இருக்கும்? அதான் நான் சொல்கிறோம். நீ எவ்வளோ பாசத்தால் அது பால் கொடுத்துட்டு இருக்கியோ அந்த குழந்தைய நீ என்ன பண்ணுவ? மறந்து ஓடுவ. ஒவ்வொரு கர்ப்பிணி பெண்ணின் கர்ப்பமும் வீழ்ந்து விடும். அதிர்ச்சியில் கர்ப்பமே கழிஞ்சிரும். பன்னீர் கூட என்ன ஆயிரும்? உள்ளே உடஞ்சி கீழே வந்து விழுந்துரும். அந்த வழி அந்த அம்மாவுக்கு தெரியாம ஓடுவோம். எப்படிப்பட்ட சப்தம்! அப்போ அதாவது வந்து உலகத்துல சொல்லும் பொழுது ஒருத்தவங்க வந்து, அதாவது பெண்கள் மட்டுமே மரணத்திற்கு ஈடாக போயிட்டு வரக்கூடிய ஒரு வழி அது.
சார்
பிரசவம் வந்து நம்மளாம் ஆண்கள் வந்து மரண டைம்ல தான் அந்த வேதனையை பார்க்க போறோம். ஆனால் பெண்களுக்கு அப்படி இல்லை. அந்த டைம்ல அந்த செகண்டு அந்த வேதனைக்கு 99 80% போயிட்டு வராங்கன்றாங்க. அவ்வளோ பெரிய ஒரு வேதனை அது. அந்த ஒரு 2 செகண்ட், அந்த ஒரு 5 நிமிஷம் அந்த வெளியே வரக்கூடிய அந்த விழா எலும்புகள் பொழந்துக்கிட்டு அது வெளியே வரும்பொழுது அப்படிப்பட்ட ஒரு வேதனையை பேர் செகண்ட்ல ஒரு குழந்தை கீழே போட்டு ஓடுவா அப்படின்னா எப்படி இருக்கும் அந்த நாள்?
அதோட உயிர் காப்பாற்று.
இப்போ ஆண்கள் நிலைமை பாருங்க, அவன் எப்படி இருப்பான்னு. இவங்களே இப்படி இருப்பாங்க அப்படின்னா ஆண்கள் என்ன இருப்பான்? ஏறி உச்சி எங்கேயும் ஹார்ட் அட்டாக் ஆகி இங்கேயே செத்து போய் கிடப்பான் அவன். ஒவ்வொருத்தரும் இப்படிமா மாறி போயிருவீங்க அப்படின்றத அல்லாஹ் சொல்றான். மேலும் மக்கள் மயக்கமுற்றவர்களாய் உமக்கு தோண்டுவார்கள். மக்கள் ஏதோ மயக்கத்துல இருக்கிறாங்க நீ பார்ப்ப, ஆனா உண்மையில மயக்கத்துல இல்லை. பார்த்த அந்த காட்சியை அந்த மாதிரி அவன் கேர் ஆயிடுவான். ஒரு சப்தம் டங்குன்னு அடிச்சுன்னா ஆயிடுவான். அந்த சத்தத்துல கேராகி நிற்பான். உண்மையில் அவர்கள் மயக்கத்தில் இருக்க மாட்டார்கள். ஆயினும் அல்லாஹ்வின் வேதனை அந்த அளவுக்கு கடுமையாக இருக்கும். யாருக்கு வருது இந்த வேதனை? முஸ்லீம் இல்லை, காமனா மக்களுக்கு. ஏன்? இன்னும் கொஞ்ச நாள் தாங்க, இன்னும் கொஞ்ச நாள் தான் நம்மளா குரான் குரான் சொல்லிட்டு இருக்கோம். அடுத்த ஜென்ரேஷன் மாறிச்சுன்னா இந்த குரானும் அந்த சமுதாயம் சொல்லாது. குரான் எந்த அளவுக்கு மறைக்கணுமோ அந்த அளவுக்கு மறைச்சாச்சு. சும்மா இன்னைக்கு வந்து ஒளிவு மாதிரி இல்லாமல் சும்மா ஒரு 4 சப்பா ஆயத்தை எடுத்துக்கிட்டு, சப்பா அது அஸ்தப்பில்ல, 4 வசனங்கள் எடுத்து வச்சுக்கிட்டு அல்லாஹ் வந்து தொழுவ சொல்றான் இது சொல்றான்னு சொல்லிட்டு ஒரு சும்மா ஒரு சப்புக்குன்னு ஒரு பயானம் பண்ணிக்கிட்டு ஒரு தொழுதுகிட்டு இருக்கோம். அடுத்த ஜென்ரேஷன், அதுக்கு அடுத்த ஜென்ரேஷன்லாம் குரான் இருக்காது.
குரானு முழுக்க போயிடும், குரான் முழுசாக மறைச்சிருவாங்க.
ஆங்கிலம்
அன்னைக்கு இருக்கக்கூடிய எப்படி அப்படின்னா எம்மதம் சம்மதம்னு ஓடிக்கிட்டு இருக்கும். அன்னைக்கு எல்லா டேட்டும் எப்படி குத்திப்பான், நாலுக்கு இதையும் குத்திக்கிட்டு கிடப்பான். அந்த டேட்டும் ஒரு நாள் எம்மதம் சம்மதமும் மறைஞ்சு என்ன ஆயிடுவாங்க, மதச்சார்பின் மைனுக்கு போயிடுவாங்க, மதமே வேணான்னுவாங்க. அந்த நாள் போயிட்டதுக்கு பிறகு என்ன ஆயிரும், நாங்கள் எல்லாம் மிருகங்கள், மிருகங்களுக்கு கட்டுப்பாடு கிடையாது, மிருகங்களுக்கு கட்டுக்கோப்பு கிடையாது, எப்படி வேணாலும் தேவைக்கு வாழ்ந்துப்போம் அப்படி சொல்லிட்டு என்ன ஆயிடுவாங்க, மிருகமாய் மாறுவாங்க. மிருகமாய் மாறினா என்ன ஆகும், குடும்பம், அந்த நீங்கள் பாரம்பரியம் நீங்கள் ஒன்று வச்சுருப்பீங்களா, வம்சம், அப்புறம் என்னது அந்த அந்த வழிபாடு எது சொல்லுவீங்களா, வம்சம்னு சொல்லுவீங்க, அப்புறம் என்ன சொல்லுவீங்க, பாரம்பரியம், அதுக்கப்புறம் சொல்கிறீங்களா கூட்டம், ஃபேமிலின்னு சொல்கிறீங்களா.
பாதுகாப்பு, பாரம்பரியம்,
இந்த ஸ்ட்ரக்சர் எல்லாத்தையும் உடைச்சி விபச்சாரம் பெருகி போய் கிடக்கும். எல்லாம் அரை நிர்வாணம் இல்லை, முழு நிர்வாணத்தோடு இருப்பாங்க. யாரை யாரை வேணால் சூறையாடுவாங்க, யாரை யாரை வேணாலும் அடிப்பாங்க, ஒழுக்கமற்ற சமுதாயமாக மாறிடுவாங்க. புரியுதுங்களா? இந்த மாதிரி நாள் வரப்போகுது. அதுக்கு தான் குரானை எடுங்க, குரானை படிங்க, குரானை செயலுக்கு கொண்டு வாங்க. குரானுக்கு செயலில் கொண்டு வந்தால் தான் இதெல்லாம் உங்களால் ஒழிக்க முடியும். இன்னும் ஒரு 2 ஜென்ரேஷனை காப்பாற்றலாம். இன்றைக்கி நம்ம எடுத்தோம் அப்படின்னா, இன்றைக்கி குரானை நம்ம ஊக்குவிச்சோம் அப்படின்னா, குரானை சரியாக சொன்னோம் அப்படின்னா வர இருக்கக்கூடிய 2 ஜென்ரேஷனை காப்பாற்றலாம். இல்லை ஒரு ஜென்ரேஷனாத்தையும் காப்பாற்றலாம். இல்லை ஒரு தீண்டாமை, இதோட தீமைன்றது கூட சொல்லலாம். ஆனால் நீங்கள் இன்னமும் குரானை மறைச்சி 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 தொழுகை தான் பெஸ்ட்டு, நோன்பு தான் பெஸ்ட்டு, இதுதான் போகணும், இப்படியே இருந்தால் சரியா ஆயிரும்னு மாதிரி பேசிக்கிட்டே இருந்தோம் அப்படின்னா இங்கே ஒவ்வொரு ஊரும் அவன் பிடிச்சிட்டு வருவான். யார் பிடிப்பா? இது ஒரு செயின் லிங்க். அதுக்கு பின்னாடி யார் இருக்கா? ஃபஸ்ட்டு சைத்தான் இருக்கான், சைத்தானுக்கு பின்னாடி தஜ்ஜால் இருக்கான், தஜ்ஜாலுக்கு பின்னாடி யாஜு மாஜூஜ் இருக்கான், யாஜூஜுக்கு பின்னாடி மனித சாத்தான்கள் இருக்கிறாங்க. இவர்கள் எல்லாருமே ஒரு சாத்தான்கள், ஒரு கூட்டம்.
கூட்டம்,
இவர்கள் எப்பவுமே என்ன பண்ண மாட்டாங்க, நேர்வழி காட்ட மாட்டாங்க, நேர்வழி செலுத்த மாட்டாங்க. இவர்கள் அனைவரும் தீமையை பெருகச் செய்வார்கள், தீமையை தூண்டுவாங்க, தீமையை செய்யுமாறு ஏவுவாங்க, தீமையிலே அதை ஊறி கிடங்கன்னு சொல்லுவாங்க.
நிலச்சி
புரியுதுங்களா? அப்படி கிடக்க சொல்லுவாங்க. இது ஒரு மிகப்பெரிய ஒரு செயின் லிங்க்கு. இது எல்லாமே நம்ம கண்டறியணும். முஸ்லீம்ன்றது சாதாரண ஒரு பேர் இல்லை, அல்லாஹ் கிட்ட வாங்கிட்டு வந்தது. முஸ்லீம் நான், I am முஸ்லீம் அப்படின்னு சொல்றது சாதாரண பேர் இல்லை, அது மிகப்பெரிய ஒரு பேர். ஏன்னா வாழ்நாளில் அவ்வளோ தியாகம் பண்ண நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாமுக்கு அல்லாஹ் கொடுத்த பேர் என்னது?
முஸ்லீம்
அல்லாஹ் கிட்ட அவர் சொன்ன பேர் என்னது? அல்லாஹ் உன்ட்டு நான் ஒரு முஸ்லீமாக இருக்க ஆசைப்படுறேன், ஆனால் அவ்வளுல் முஸ்லிமீன்.
முஸ்லீம்.
என்ன சொல்றாரு? என்னென்ன சொல்றாரு? வாழ்வே தரேன், மரணத்தை தரேன், நேர்ச்சியை தரேன், அடிப்பணிதல் உனக்கு தரேன், நாளத்தையும் தந்துட்டு அல்லாஹ் சொல்றாரு, யா அல்லாஹ் கொஞ்சபட்சமா நான் உன்கிட்ட ஒரு முஸ்லீமாக இருக்க நான் ஆசைப்படுறேன், அதுக்கு நீ என்னை ஒப்புதல் கொடுப்பேன்னா அல்லாஹ் அதை ஒத்துக்கிறான். ஆமா, நீங்க முஸ்லீம்களில் முதன்மையா இருப்பீங்க அப்படின்றத அல்லாஹ் ஒத்துக்கிட்டு, அதே அவருடைய என்ன தீன் இருந்துச்சோ, அவருடைய மார்க் என்னவா இருந்துச்சோ, அவருடைய செயல் திட்டங்கள் என்ன இருந்துச்சோ, அதுவே உங்களுக்கு மார்க்கமாக்கிட்டு நம்மளுக்கு சொல்லிட்டாங்களா. புரியுதுங்களா? அப்போ அந்த முஸ்லீம்ன்ற பேர் வாங்குறது சாதாரண பேர் அல்ல, அது சாதாரண ஒரு டேட்டோ இல்லை, அது சாதாரண ஒரு லேபிள் கிடையாது முஸ்லீம் அப்படின்னு சொல்றது. அது மிகப்பெரிய ஒரு ப்ராசஸ், மிகப்பெரிய ஒரு வேலை. அது அதை செய்யாம அலட்சியமா நம்ம சுத்திக்கிட்டு கிடக்கும். சரிங்களா? அதுக்கப்புறம் ஒரு 5 நிமிஷத்துல முடிச்சிடுறேன். அதுக்கப்புறம் அல்லாஹ் சொல்றான், மனிதர்களில் சிலர் இவ்வாறு இருக்கின்றனர். அல்லாஹ் சொல்றான், அந்த சூரா ஹஜ்ஜில் எடுத்து படிச்சீங்கன்னா அல்லாஹ் கண்டினியூவாக நம்மளை பற்றி பேசிட்டு வரான். அந்த இன்னொரு வசனம் பேசினது வந்து அது வந்து 16ல் 112, 112, 113 அந்த ரெண்டு வசனம். இப்போ பேசுகிறது ஹஜ்ஜுடைய கண்டினியூ வெர்ஷன், சரிங்களா? இப்போ அல்லாஹ் பேசுகிறான், மூணாவது வசனத்தில் அல்லாஹ் பேசுகிறான், மனிதர்களில் சிலர் இவ்வாறு இருக்கின்றனர், அவர்கள் ஞானம் இல்லாமல் அவற்றை பற்றி தர்க்கம் செய்கின்றனர், மூர்க்கத்தனம் கொண்ட ஒவ்வொரு சைத்தானையும் பின்பற்றுகிறார்கள். மக்கள் என்ன பண்ணுறாங்க? சில பேர் இப்படி இருக்கிறாங்க, அல்லாவை பற்றி தவறாக தர்க்கம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஒரு கூட்டம் என்ன பண்ணிச்சு? ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வரதுக்கு முன்னாடி அந்த மலக்குமார்கள்லாம் அல்லாவின் பெண் பிள்ளைகள் பேசிச்சு. புரியுதா? இன்னைக்கு நம்ம என்ன பேசிக்கிட்டு இருக்கோம்? இன்னைக்கு நம்ம என்ன பண்ணிக்கிட்டு இருக்கோம்?
மலக்கு
நம்மளோட தர்க்கம் என்ன? இன்னைக்கு நம்ம என்ன தர்க்கம் பண்ணிக்கிட்டு இருக்கோம் அல்லாவை பற்றி?
எல்லாரும் இல்லைங்க.
இது எல்லாம் நம்ம வேலை இல்லைங்க, இது எல்லாம் அல்லாஹ் பார்த்துப்பான். எதை ஈரானை திருத்துறதும் ஈரானை இது பண்ணுறது எல்லாமே அல்லாவுடைய பேட்ச், அது அல்லாஹ் பார்த்துப்பான். நம்ம வரணும், நின்னோம், நிற்கணும், தொழுணும், போயிட்டே இருக்கணும், அவ்வளோதான். புரியுதுங்களா? இந்த உலகம் நமக்கு கொடுக்கப்பட்டது. இந்த உலகத்தில் இன்பங்களும் சரி சோதனைகளும் சரி யாருக்கு அது? நமக்கு தான். நம்மளுடைய பேப்பரை நம்ம தான் திருத்தி எழுதணும். நம்ம தான் அதை என்ன பண்ணணும், புரிஞ்சு அந்த எக்ஸாமுக்கு உள்ள ஆன்சரை நம்ம எழுதணும். நான் எழுத மாட்டேன், எல்லாம் எழுதிப்பா, எனக்கு வேற வேலை இருக்குன்னு நம்ம சொன்னால் இது ஒத்துக்கிறதுல ஆகுமா, ஒப்புதல் ஆகுமா? இதுதான் நம்ம பண்ணிக்கிட்டு இருக்கோம். என்ன பண்ணிட்டோம்? ஸ்கூலில் போய் சேர்ந்துட்டோம். சேர்ந்துட்டு என்ன பண்ணுறோம்? பேட்சை வாங்கி ஒன்று வாங்கி ஒட்டிக்கிட்டோம். என்ன அது முஸ்லீம்னு ஒரு பேட்சை வாங்கி ஒட்டிக்கிட்டோம். ஒட்டிக்கிட்டு யூனிஃபார்ம் போட்டுக்கிறோம். என்ன யூனிஃபார்மு? தொழுகை, நோன்பு, ஜக்காத்து, இதெல்லாம் ஹஜ்ஜி, இது யூனிஃபார்ம். இது என்ன செஞ்சாலும் இது யூனிஃபார்மு. சிலபஸ் எழுதணும்ல, அங்கே சயின்ஸ் இருக்கும், சோசியல் சயின்ஸ் இருக்கும், அங்கே மேக்ஸ் இருக்கும், இங்கிலீஷ் இருக்கும், தமிழ் இருக்கும். இவ்வளோ பேப்பர் யார் எழுதணும்? நான் யூனிஃபார்ம் போட்டு தினமும் வந்துகிட்டு இருக்கேனே, டைம் 10 மணிக்கு மணி அடிச்சுன்னா வந்துடுறேன். நான் யூனிஃபார்ம் கரெக்டாக ஷூ லேபிள்லேருந்து எல்லாம் கரெக்டாக போட்டிருக்கேனே, என்ன போய் எக்ஸாம் எழுத சொல்கிற சொன்னா இது ஒப்புதல் ஆகுமா? இது இதை தான் நம்ம பண்ணிக்கிட்டு இருக்கோம். லேபிள் என்ன பண்ணிக்கிட்டோம்? முஸ்லீம் போட்டு பேரை போட்டுக்கிட்டு முஸ்லீம்குள்ளே வந்தாலே டிஃபால்ட்டாக நீ தொழுவணும், நோன்பு வைக்கணும், ஜக்காத் பண்ணணும், எல்லாமே நீ செய்யணும். டிஃபால்ட் நீ செஞ்சே ஆகணும். உனக்கு கால் ஊனமாக இருந்தாலும் சரி, நோய்வாய்ப்பட்டிருந்தாலும் சரி, போரில் நின்றாலும் சரி, எங்கே இருந்தாலும் என்ன பண்ணும்? தொழுகை வந்துச்சு அந்த டைம் நீ தொழுலைன்னா பாவி நீ. உன்ன மாதிரி ஒரு வேறு யாருமே கிடையாது. தொழுகையே தொழுதே ஆகணும். அது எப்படிப்பட்ட கஷ்டமான நிலைமை இருந்தாலும் சரி, ஜென்னி வந்து காய்ச்சலாக இருந்தாலும் சரி, என்ன வந்தாலும் மோத்து வர்றதுக்கு 5 நிமிஷத்துக்கு முன்னாடி அசர் டைம் வந்தால் நீ அசர் தொழுதே ஆகணும். இல்லைன்னா அந்த அசருக்கு உனக்கு பதில் இருக்கு.
கேள்வி.
புரியுதுங்களா? கேள்வி இருக்கு உனக்கு. அப்போ நீ தொழுகை இதெல்லாம் டிஃபால்ட் உன்னுடைய யூனிஃபார்ம் அது. அதை நான் சரணடைஞ்சுதான் வந்து போட்டுக்கிறேன்னு சொல்றேன். இந்த காரணம் காட்டி உன்னுடைய உண்மையான எக்ஸாமை எழுதாம இருக்க என்னது? அதுதான் செயல்பாடு. அதுதான் அல்லாஹ் சொல்லுவான், இல்லல்லதீன ஆமனு, யார் ஈமான் கொண்டவர்களோ, வாமிலு சாலிஹாத், அவங்க நல்லறங்கள் செய்வாங்க. நல்லறங்கள் செய்வாங்கன்னா என்ன நல்லறங்கம்? என்ன நல்லறங்கம்? தேவையே இல்லாத ஒரு ஏழை ஒன்று படுத்துட்டு இருப்பான், அவனை எழுப்பி விட்டு இந்த சாப்பாடு சாப்பிட்டு கொடுக்குறதா?
சமுதாயம்.
சமுதாயம் இன்னைக்கு ஜும்மால தான் நடக்கும். ஜும்மா முடிச்சுட்டு அவன் மல்லாக 2 பொட்டலை வாங்கி திண்டு படுத்திருப்பான். அவனை போய் என்ன பண்ற, இவர் ஒரு பொட்டலை வாங்கிட்டா யார் கொடுக்க தெரியல, இந்த ரிக்ஷாக்காரன் படுத்துட்டு எழுது, இந்த நீ ஒரு பொட்டலம் வச்சுக்க, இது தேவையா? இதா? இதெல்லாம் மோசடி, இதெல்லாம் பித்தலாடை, இதெல்லாம் ஏமாத்து வேலை, இது எல்லாம் அல்லாட்டதை காப்பாற்றாது. புரியுதுங்களா? இப்போ அதான் சொல்றான், மனிதர்கள் சிலர் இவ்வாறு இருக்கிறார்கள், அவர்கள் ஞானம் இல்லாமல் அல்லாஹ்வை பற்றி தர்க்கம் செய்கிறாங்க. அல்லாஹ்வுக்கு இது தேவையில்லை, அது தேவையில்லை, அல்லாஹ் பார்த்துப்பான், அல்லாஹ் இது பண்ணிடுவான், அதை அல்லாஹ் பண்ணிடுவான், இதெல்லாம் நம்ம வேலையில்லை, நம்ம நேரம் இல்லை, இதெல்லாம் தேவையில்லாத. உனக்கு என்ன பண்ணிட்டு இருக்கணும்? குர்ஆன் என்ன சொல்லுது? நீ நன்மையை வேணும் தீமையை தடுக்கணும்னு சொல்லுது. என்ன நன்மையை வேணும், என்ன தீமையை தடுத்த லிஸ்ட் போடு, நீ என்ன எழுதுன சொல்லு, உங்ககிட்ட என்ன திட்டம் இருக்கு? எதுவுமே இல்லை.
73 ஜமாத் இன்னைக்கு இருக்கிறோம் நம்ம. கேமரா அடையாளம் தானே. நீங்கள் 73 பிரிவீங்க, 72 73 பிரிவீங்க. 73 ஜமாத் வந்து உட்காரு, என்ன உன்ட்ட திட்டம் இருக்கு கேளு. ஒரு திட்டம் எல்லாம் மோசடி, எல்லாம் பித்தலாட்டம். புரியுதுங்களா? இப்படி இந்த மாதிரிலாம் இருக்கிறோம். இதுல இருந்துலாம் பயந்துக்கோங்க. அதுக்கப்புறம் அல்லாஹ் சொல்கிறான், ஆனால் அந்த ஷைத்தானுடைய விதியில் எழுதப்பட்டுள்ளது என்ன? அவனுடன் யாரேனும் நட்பு கொண்டால் அவர்களை அவன் திண்ணமாக வழி கெடுத்து விடுவான், நரக வேதனையின் பக்கம் அவர்களுக்கு வழிகாட்டுவான். என்ன சொல்கிறான் பார்த்தீங்களா அல்லாஹ்? 4வது வசனம் எவ்வளோ அழகா தெளிவாக அல்லாஹ் பேசுகிறான். 22வது அத்தியாயத்தில் 4வது வசனம் அல்லாஹ் சொல்கிறான் என்னன்னு, யாரு யானம் இல்லாமல் தர்க்கம் பண்ணி பேசிக்கிட்டு இருக்காங்களோ இவங்களாம் யாரு? அந்த ஷைத்தானுடைய விதியில் எழுதப்பட்டுள்ளது. என்ன ஷைத்தானுடைய விதி? உன்னை எவன்லாம் பின்பற்றுவானா அவன்லாம் எங்கே போவான்? நரகத்துக்கு போவான். இன்னைக்கு யாரை பின்பற்றிக்கிட்டு இருக்கோம்? யாரை நட்புக்குள்ளாக்கி வச்சிருக்கிறோம்?
சைத்தான்.
யாரை நட்பு, எப்படிலாம் நட்பு கொண்டிருக்கோம்? சைத்தானை எப்படிலாம் நட்பு கொண்டிருக்கோம் சொல்லுங்க.
அமெரிக்காவில் சவுதி நட்பு.
அது மட்டும் இல்லை, இப்போ நீங்கள் கரண்ட்ல இருக்கக்கூடிய எல்லாத்தையும் நீங்கள் நட்பு கொண்டு வச்சிருக்கிறீங்க. கூகுள் பே உனக்கு வெறுக்குதா?
இந்தியா
உங்களுக்கு கூகுள் பே வெறுத்தீங்களா என்னைக்காவது? ஐயோ கூகுள் பே நீ நான் கூகுள் பே வாங்க மாட்டேன், எனக்கு வேணாம், இன்னைக்கு இனிலேருந்து எனக்கு இந்த பார்கோடு வேண்டாம், எனக்கு இதெல்லாம் வேண்டாம், மெயில் ஐடி வேண்டாம், வெறுக்கிறோமா?
பிளே ஸ்டோர்.
பாஸ்வேர்ட் போட்டு வச்சிருக்கோம்.
பேங்க் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணும். என்ன முன்னாடிலாம் பேங்க் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணும்போது பெரிய இவர் அவருக்கு சாட்சி சொல்லணும், அவர் அவருக்கு சாட்சி சொல்லணும். ஏன்னா என் காசு நான் போகிறது எதுக்குடா இத்தனை பேருக்கு நான் சாட்சி சொல்லணும்? புரியுதுங்களா? அதை அவன் வாங்கிட்டு வட்டிக்கு விட்டு வட்டியை பெருக்கிட்டு கிடக்குறான். எதுவுமே இங்கே ஒன்றும் கிடையாது. இன்னொன்று என்னது, ஆடில் காட்டுறது எல்லாமே பொய். ஃபேரன் வழியை காமிட்டுறான், போட்டால் ஒயிட் ஆயிருவீங்கன்றான். என்னைக்காக ஒயிட் ஆயிருக்காங்களா? இல்லை. ஒரு காரை காமிக்கிறான், ஸ்கோடான்னு ஒரு காரை காமிக்கிறான். அந்த காரில் ஸ்பேஸ் இருக்குன்னு அவ்வளோதானே காட்டணும். என்ன பண்ணுறா, கொண்டு போய் மைதானத்தில் இறங்கிட்டு அதுலேருந்து 40 பேர் இறங்குறாங்க. இது ஒரு ஆடு, ஸ்கோடா ஆடு எடுத்து போட்டு பாருங்க. அதை மனுஷன் நம்புறான், ஆஹா ஸ்கோடா வாங்க இத்தனை பேர் உள்ள தள்ளிடலாமா அப்படின்னு. புரியுதுங்களா? இப்படியெல்லாம் ஏமாத்து வேலைகளுக்கு பின்னாடி விட்டுட்டு சைத்தானை நட்பாக ஆக்கிக்கிட்டு அவனுக்கு பின்னாடி போகிற எல்லாருமே எங்கே போவீங்க நீங்களாம்? அவர்களை நட்பு கொண்டால் அவன் திண்ணமாக வழிக்கெடுத்து விடுவான், நரக வேதனையின் பக்கம் அவர்களுக்கு வழிகாட்டுவான். இன்னைக்கு நமக்கு எல்லாருக்கும் வழிகாட்டுது யாரு?
சைத்தான்.
சைத்தான். என்னது ஷேர் மார்க்கெட் எப்படி போனால் எனக்கு என்ன, ஏன் ஏறுது எனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை பாய். ஆப்ஷன் என்னது ஏதோ சொல்லுவாங்களே, ஆன்லைன் ஷேர் மார்க்கெட் இருக்குது பை. அதில் வந்து நீங்கள் வந்து தங்கம் நீங்கள் பார்க்க வேணாம், இது பண்ண வேணாம். ஆனால் தங்கத்துக்கு பக்கத்தில் நீங்கள் போட்டிங்கன்னா அது ஒரு விதமான உங்களுக்கு அது பர்க்கத் வந்துக்கிட்டே இருக்கும் பை. எப்படிப்பட்ட பித்தலாட்டம், தங்கமே இல்லை இங்கே. ஆனால் தங்கம்னு நினச்சி ஒரு நீங்கள் அதில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணீங்கன்னா அது என்ன ஆகும்? அது தங்கமாக உங்களுக்கு காசு கொடுப்பான்.
அந்த மாதிரி
இப்படி ஒரு ஷேர் மார்க்கெட் பின்னாடி மக்கள் போயிட்டு போட மக்கள் காசாக ஒரு கொட்டி வச்சிருக்கிறாங்க.
கொட்டிட்டாங்க.
ஒரு நாள் திவாலாச்சுன்னா தெரியுமா, யார்ட்டையுமே கேட்க நீட்டி கேட்க முடியாது. நான் இங்கே இதை இவ்வளோ போட்டு வச்சிருக்கேன், எங்கே போச்சுன்னு யார்ட்டையும் கேட்க, எல்லாமே பித்தலாட்டம். இவன் நரகத்துக்கு தான் கூட்டு போவான். இப்படிப்பட்ட சைத்தானை நம்ம டூலாக எடுத்துருக்கோம், அவனை தான் கட்டுப்பட்டு வாழ்கிறோம். அல்லாஹ் கட்டுப்படலை. ஆக வரக்கூடிய காலங்களில் அல்லாஹ்வை கட்டுப்படக்கூடிய மக்களாக மாறுங்க. இன்னும் நிறைய வசனம் எடுத்தேன், டைம் இல்லாதனால நான் சீக்கிரம் முடிச்சுக்கிறேன். இப்போ நம்ம சொல்ல வர்றது என்ன அப்படின்னா, அல்லாஹ்வை கட்டுப்படணும். அல்லாஹ்வை கட்டுப்படுறதுக்கு முன் வாங்க, முன் வாங்க. அதுக்கு முன் வர்றதுக்கு என்னென்னா, முதல்ல செயல் போடுங்க, திட்டம் போடுங்க, பேசுங்க. குரானை எந்த அளவுக்கு முடியுமோ அதன் வாழ்க்கையில் இம்பிள் பண்ணுங்க. குரானை செயல்படுத்த ஆசைப்படுங்க, குரானை பற்றி பேச ஆசைப்படுங்க. குரான் நாளைக்கு உங்களுக்கு சாட்சி சொல்லும்.
யா அல்லாஹ், இவன் என்னால் முடியலனா கூட இவன் வேலை செஞ்சான், இவன் பண்ணான், இவன் ஓரளவுக்காவது ஃபாலோ பண்ணான், மற்றவனா கொஞ்சமாவது பிரிஞ்சுட்டு இருந்தான், இவன் இது கொஞ்சமாவது பண்ணான், என்னை நினச்சி அழுதான், என்னை கட்டி பிடிச்சி உருண்டான், கவலைப்பட்டான்ன்றது யார் சொல்லும்? குரான் பேசும். நாளைக்கு குரான், உங்களுடைய குரான், உங்களுக்கு நீங்கள் எவ்வளோ தூரத்துக்கு குரான் ஓதிருந்தீங்க, அணுகிருந்தீங்களோ அந்த குரானுக்கு ஒரு உருவம் கொடுக்கப்படும். அது நீங்கள் வெறும் ஓது மட்டும் செஞ்சிருந்தீங்கன்னா அது ஒரு விதமான உருவம் கொடுக்கப்பட்டிருக்கும். அந்த குரானை ஓதியும் வாழ்க்கையில் இன்பில்டும் பண்ணி அதை செயலும் பண்ணி அதன்படி வாழ்க்கையில் வாழ்ந்தையும் காட்டியிருந்தீங்கன்னா அதுக்கு ஒரு உருவம் கொடுக்கப்பட்டிருக்கும். அந்த குரான் உங்களுக்கு பின்னாடி நின்று நிற்கும். அது வந்து குரான் கபர் வேதனையில் உங்கள் கபர் நெருக்கடியும் போது அந்த குரான் உங்களை தள்ளும். அந்த கபர் என்ன பண்ணும்? விசாலமாக்க சொல்லும், வெளிச்சத்தை கொண்டு வர சொல்லும், வேதனை கொடுக்காம இது பண்ணும், மலக்கு முழுக்கிறது பேசும், நடியான் தூங்கிட்டு இருக்கான் நீங்கள் போங்க அந்த மாதிரி பேசும். ஏன்? குரானு தான் உங்களுடைய எக்ஸாம் பேப்பர். குரான் தான் உங்களுக்கு என்னது? ஆன்சர். ஆன்சர் அதில் தான் இருக்குது, கொஸ்டினும் அதில் தான் இருக்குது. புரியுதுங்களா? ஆக வரக்கூடிய காலங்கள் அல்லாஹ் பயப்படுவோமா? அல்லாஹ் பயப்படுற மாதிரியாவது நடிப்போமா? அல்லாஹ்க்கு தெரியும், டேய் நீ வேலை செய்யாமல் சும்மா நடிச்சு நின்று சும்மா சும்மாவாக பேசிக்கிட்டு இருக்க, ஒன்றும் செய்கிறது இல்லைன்றது கொஞ்சமாக பிக்கிறாட்டு இருக்கட்டும், வேற என்ன பண்ணுறது? ஒன்றுமே பண்ண முடியல. இந்த சைத்தானுடைய வலைகள்ல என்ன பண்ணியிருக்கோம்? அந்த வலைகளில் மாட்டிக்கிட்டு சுற்றி கிடக்கும். இப்படிப்பட்ட மக்கள் இருந்து அல்லாவை கட்டுப்பட்டு அஞ்சி வாழக்கூடிய மனிதர்களாக அல்லாஹ் உங்களையும் என்னையும் ஆக்கி அறிவு புரிவாட சொல்லி இந்த உரையை முடித்துக் கொள்கிறேன். வாஹிர் தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.